Hello friends, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சாரியை வந்து இப்போ காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல இருந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ஃப்ரில் வச்சு ஃபுல் ஃப்ராக் மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதோட கட்டிங் வீடியோ தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன்கிரேப் கிளாத் லைனிங்க்கு வந்து நான் சன்கிரேப் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே வந்து ஒரு மாதிரி சாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஃபியாக இருக்கும். அதனால வந்து சன்கிரேப் வந்து உள்ளே கொடுத்தாலே போதும். அதனால தான் சன்கிரேப் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் இருப்பாங்க அவங்க. கிட்டத்தட்ட வந்து பாட்டம் வரைக்குமே 4.5 மீட்டர் ஆச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 3/4 மீட்டர் வந்து பாடிக்கு, ஸ்லீவுக்கு வந்து அது ஒரு 3/4 மீட்டர் ஆச்சு. ஏன் கேட்டிங்கன்னா அவங்க சேரீயோட வித் பிளவுஸ் வரும் இல்லைங்களா, அதுவும் சேர்த்து தான் மொத்தமாகவே கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல போதுமான அளவு கிளாத் இருந்தது. சும்மா கொஞ்சம் தான் மிச்சமாச்சு. ஏன்னா ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ளோர் லென்த்து வந்து வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பெல்ட்டு வச்சுருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பெல்ட் தனியாக தான் பண்ணியிருக்கேன். நெக்கில் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிரின்சஸ் கட் போட்டிருக்கேன். பிரின்சஸ் கட்க்கு சைடில் வந்து ஃப்ரீல் வச்சு வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இது வந்து கட்டிங் வீடியோ. இந்த கட்டிங் வீடியோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டிச்சிங் வீடியோ வரும், அதையும் வந்து பாருங்க. நான் ஏன் இதை அயன் பண்றேன்னாக்கா, இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஏதாவது மார்க்கிங் வந்து தப்பாச்சு அப்படின்னா அயன் பண்ணிக்கலாம். இந்த டிசி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மெழுகு டிசி, அதனால வந்து இது ஈஸியா வந்து போகக்கூடியது. அதனால வந்து நம்ம அயன் பண்ணிட்டு மார்க்கிங் வந்து செக் பண்ணியிருக்கோம். இவங்களோட பாடி மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30.5 இன்ச்சு தான், ரொம்ப சின்ன சைஸ் தான். அந்த அளவுல வந்து நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட்டு பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து குறிச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து பிரின்சஸ் கட் போடுறதுனால பேக் ஒண்டி தான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ம் ஹோல் வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறேன். ஹார்ம் ஹோல் வந்து ரொம்ப கம்மி தான், உங்களுக்கு 7.25 தான் வந்து வருது ஹார்ம் ஹோலு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி எவ்வளோ கிளாத்துக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத மெஷர் பண்ணி ஃபர்ஸ்டே வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஏன்னா துணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்மளுக்கு கரெக்டாக மிச்சமாகும். இதுக்கு வந்து நான் வந்து லைனிங் மட்டும் 3.5 மீட்டர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 3 தான் எடுக்கலான்னு பார்த்தேன். பட்டு நல்ல லென்த் இருக்கிறதுனால நான் ஒரு 1/2 மீட்டர் வந்து எக்ஸ்ட்ராவேவாக எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/2 இன்ச்சு வந்து சைடாக வந்து கட் பண்ணுங்க. அப்போ கட் பண்ணும் போது என்னன்னா உங்களுக்கு வந்து தொங்காது, கரெக்டாக ஸ்டிஃபாக வந்து நிற்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பார்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு பிரின்சஸ் கட்க்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன் சிம்பலை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். Thank you for.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததால் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.